அனைவருக்கும் வணக்கம். போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கக்கூடிய post office GDS ரெக்ரூட்மெண்ட்க்கு நாற்பத்தி நான்காயிரத்தி இரநூத்தி இருபத்தெட்டு வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க இந்த டைம். ஸோ அதில் நம்ம தமிழ்நாடுக்கு around four thousand plus vacancies கிட்ட நம்ம தமிழ்நாடுக்கு மட்டுமே கொடுத்துருக்காங்க. இந்த ஃபோர் தௌசண்ட் வேகன்சியில் மினிமம் ஒரு டூ ஃபிஃப்டி மார்க்கே த்ரீ ஹண்ட்ரட் மார்க் எடுத்தவங்களுக்குலாம் வேலை கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நான் வந்து ஒரு சில ட்ரிக்ஸை வந்து சொல்கிறேன். அந்த ட்ரிக்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ நாங்கள் அப்ளை பண்ணி கொடுக்குறதுல எக்கச்சக்கமான ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணுறோம். அதில் யூஸ் பண்ணக்கூடியதில் பர்டிகுலராக ஒரு டூ ட்ரிக்ஸ் மட்டும் சொல்லித்தரேன். அந்த ட்ரிக்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் நம்மக்கிட்ட அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா எல்லா ட்ரிக்ஸுமே யூஸ் பண்ணி உங்களுக்கு வந்து அப்ளை பண்ணி கொடுப்போம். ஸோ அதில் ஃபஸ்ட்டு ட்ரிக் வந்து என்ன அப்படின்றத பார்த்தோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே இப்போ நம்ம அப்ளை பண்ணுறதுக்கு நீங்கள் எல்லாம் ரெஜிஸ்ட்ரேஷன் பேஜில் போவீங்க. ஸோ அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் பேஜ்லாம் போய் ரெஜிஸ்ட்ரேஷன்லாம் முடிச்சதுக்கப்புறமா அப்ளை ஆன்லைன் கொடுத்து லாஸ்ட் ஸ்டெப் வரப்போ ப்ரிஃபரன்ஸ் ஆட் பண்ணுற ஆப்ஷன் வரும். அந்த ப்ரிஃபரன்ஸ் ஆட் பண்ணுற ஆப்ஷனில் என்ன பண்ணுவீங்க, நீங்கள் உங்களுடைய டிஸ்ட்ரிக்கோ இல்லை மற்ற டிஸ்ட்ரிக்கோ வந்து சூஸ் பண்ணுவீங்க. பட் நிறைய பேர்த்துக்கு தெரியாத ஒன்று என்ன அப்படின்னா, ஸோ இதுலேயே வந்து இப்போ தமிழ்நாடு நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். அதில் என்னென்னலாம் இருக்குது அப்படின்றது இங்கே உங்களுக்கு தெரியும். தமிழ்நாடு சர்க்கிளில் நியூவாக ஒரு சில சர்க்கிள்ஸ் வந்து தெரியும் பார்க்குறதுக்கு. யூஸ்வலாகவே இது எல்லா இயருமே இருக்கக்கூடிய ஒன்று தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்ச அரக்கோணம், செங்கல்பட்டு, சென்னை, அதுக்கப்புறமா கடலூர், தருமபுரி, திண்டுக்கல், இதெல்லாம் நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு காமனான டிஸ்ட்ரிக்ட். ஸோ இந்த டிஸ்ட்ரிக்ட் எல்லாத்தையும் தாண்டி இதில் வந்து பார்த்திங்கன்னா R M S C B, R M S M, R M S M A, ஆர்எம்எஸ்டின்னு சொல்லிட்டு ஒரு நாலு சர்க்கிள் வந்து பார்த்திங்கன்னா வித்தியாசமாக இருக்கும். இந்த நாலு சர்க்கிளுமே உங்களுக்கு பார்க்குறதுக்கு வித்தியாசமாக தெரியும். இதில் அதுக்கப்புறமா சென்னை சார்ட்டிங் இதுவுமே உங்களுக்கு வித்தியாசமாக தெரியும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு இந்த ஆர்எம்எஸ் சிபி ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ இந்த ஆர்எம்எஸ் சிபி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இந்த ஆர்எம்எஸ் சிபி அப்படின்றது உங்களுக்கு ரயில்வேல ஒர்க் இருக்கும். இந்த ரயில்வே ஒர்க்கு தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆர்எம்எஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஸோ ரயில்வேல வரக்கூடிய தபால்களை வந்து டெலிவரி பண்ணுறது அந்த மாதிரியான ஒர்க் வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். R M S means railway mail service. So railway mail service தான் ஆர்எம்எஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது. இது வந்து என்ன மாதிரியான லொக்கேஷன்ஸில் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா சென்னை, கோயம்புத்தூர் இந்த மாதிரியான லொக்கேஷன்ஸில் இருக்கும். அதை ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா நம்ம வந்து ரெஜிஸ்டர் பண்ணுறப்போ ஸோ அதில் எந்தெந்த பிளேசஸ்லாம் இருக்குது அப்படின்றது வந்து ஷோ ஆகும். நீங்கள் ஆர்எம்எஸ்ல எதில் வேணால் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ நம்ம யூஸ் பண்ணக்கூடியதில் ரொம்ப ஆவரேஜாக எடுத்திருக்கக்கூடியவங்க, அதாவது டூ ஃபிஃப்டி மார்க் எடுத்திருக்கவங்க, டூ செவன்ட்டி மார்க் எடுத்திருக்கவங்க, அந்த மாதிரி மார்க் எடுத்திருக்கவங்களுக்குலாம் இந்த மாதிரியான பிளேசஸில் தான் வந்து போட்டு கொடுப்போம். ஏன்னா இந்த மாதிரியான பிளேசஸ்க்கு தான் வந்து காம்படிஷன் ரொம்ப கம்மியாக இருக்கும். கம்மியான மார்க் எடுத்தவங்களுக்குமே ஈஸியாக வேலை கிடைக்கும். அண்ட் then வந்து பார்த்திங்கன்னா இன்னும் எக்கச்சக்கமான ட்ரிக்ஸ் வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். நீங்கள் நம்மக்கிட்ட அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஸோ ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹை போஸ்ட் ஆஃபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு மெசேஜ் மட்டும் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் டீட்டெயில்ஸ் தேவை அப்படின்றத கம்ப்ளீட்டாக உங்களுக்கு மெசேஜில் சென்ட் பண்ணி, ஸோ அதில் கேட்டிருக்கக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் சென்ட் பண்ணிவிட்டு நீங்கள் பேமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அப்ளை பண்ணி கொடுத்துருவோம். டுவெண்ட்டி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்டோடய வந்து அப்ளை பண்ணி கொடுப்போம்.
ஸோ ப்ராப்பராக வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு மிஸ்டேக்கும் இல்லாமல் எல்லா ட்ரிக்ஸுமே யூஸ் பண்ணி நீட்டாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் மினிமம் ஒரு two seventy mark two eighty mark எடுத்தவங்களுக்கு கூட முடிஞ்சளவு வேலை கிடைக்கிறது மாதிரி அப்ளை பண்ணி தர ட்ரை பண்ணுவோம். அண்ட் செகண்ட் ட்ரிக் என்ன அப்படின்னா, அந்த செகண்ட் ட்ரிக் வந்து ப்ரிஃபரன்ஸ் ஆட் பண்ணுறது. இப்போ நீங்கள் ப்ரிஃபரன்ஸ் ஆட் பண்ணுறதுல நான் ஆர்எம்எஸ் சொல்லியிருந்தேன். இதில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, யூஸ்வலாக எல்லோரும் ப்ரிஃபரன்ஸ் ஆட் பண்ணுறதுல சைடில் வந்து பார்த்திங்கன்னா கவுண்ட் என்ட்ரு பண்ணணும். நம்ம வந்து ஒன் டூ த்ரீ ஃபோர் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கு ஒரு ஃபார்ட்டி பிளேசஸ் இருக்குது அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா எல்லோரும் ஸ்டார்டிங்கில் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து அப்படின்ற மாதிரி லைனாக கண்டினியூவாக ஒரே நம்பராக போவாங்க. ஒரே மாதிரி ஒன்று ரெண்டு மூணு நாலுலேருந்து நாற்பது வரைக்கும் அப்படியே லைனாக போட்டு விட்ருவாங்க. அப்படி போட்டிங்க அப்படின்னா அதுவுமே கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் கிடையாது. நான் சொல்கிற மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஸோ அதில் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நீங்கள் என்ட்ரு பண்ணுறப்போ லாஸ்ட்டில் இருந்தோ இல்லைனா நடுவில் இருந்தோ நம்பர்ஸ் என்ட்ரு பண்ணுங்கள். இப்போ அதாவது இப்போ ஒரு நாற்பது பிளேசஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னா இப்போ முப்பதாவது பிளேஸில் ஒன்று என்ட்ரு பண்ணுங்கள், இருபத்தொன்பதாவது பிளேஸில் ரெண்டு என்ட்ரு பண்ணுங்கள், இருபத்தி எட்டாவது பிளேஸில் மூணு என்ட்ரு பண்ணுங்கள், இருபத்தி ஒன்று இருபத்தி ஏழாவது பிளேஸில் நான்கு என்ட்ரு பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி என்ட்ரு பண்ணி வந்தீங்க அப்படின்னா அதில் கூட உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. பட் இதெல்லாம் ரொம்ப ஆவரேஜாக ரொம்ப கம்மியான மார்க் இருக்கவங்க எடுத்துருக்கிறதுக்கு ட்ரை பண்ணக்கூடிய ஒரு சில ட்ரிக்ஸ். அண்ட் இன்னும் எக்கச்சக்கமான ட்ரிக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம யூஸ் பண்ணுறோம். அது எல்லாமே யூஸ் பண்ணி தான் அப்ளை பண்ணி கொடுத்துட்ருக்கோம். யூஸ்வலாகவே நம்ம வந்து பார்த்திங்கன்னா two seventy mark two eighty mark எடுத்தவங்களுக்கு எல்லாமே நிறையா பேருக்கு வந்து அப்ளை பண்ணி வேலை கிடச்சிருக்கு. ஸோ உங்களுக்கும் வேலை கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் யோசிக்கவே வேணாம். எங்ககிட்ட டுவெண்ட்டி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்டோடையும் அப்ளை பண்ணி கொடுப்போம், ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணியும் அப்ளை பண்ணி கொடுப்போம். ஸோ ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹை போஸ்ட் ஆஃபீஸ்னு மட்டும் மெசேஜ் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் எல்லாமே சென்ட் பண்ணிடுவோம். சென்ட் பண்ணோன்னா நீங்கள் டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணிட்டு டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் சென்ட் பண்ணிட்டு நீங்கள் பேமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு உடனே வந்து அப்ளை பண்ணி கொடுத்துருவோம். இந்த வீடியோவை கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. ஆனால் அப்ளை பண்ணுறது பற்றியோ எது பற்றியோ என்ன ஒரு டவுட்ஸ் இருந்தாலுமே நீங்கள் கண்டிப்பாக எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். அண்ட் இன்னும் ஒரு சில பேர்த்துக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய டவுட் என்ன அப்படின்னா, ஃபீஸ் பேமெண்ட் பண்ணுறப்போ ஒரு சில பேர்த்துக்கு வந்து ஃபீஸ் வந்து டிக்ளைன் ஆயிடுது. அந்த ஃபீஸை எப்படி ரீஃபண்ட் வாங்குறது அப்படின்றத வந்து கேட்குறீங்க. நீங்கள் டேரெக்டாக மெயில் பண்ணலாம். பட் மெயில் பண்ணாலும் ப்ராப்பர் ரெஸ்பான்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கல. எங்களுக்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சில பேர்த்துக்கு வந்து பேமெண்ட் வந்து போயிருந்தது. அதெல்லாம் நாங்கள் எங் நாங்கள் ஈக்குவல் பண்ணிக்கிட்டோம். அது வந்து யாரும் நாங்கள் வந்து நீங்கள் பே பண்ணுறவங்க கிட்டேருந்து அந்த அமௌண்ட்லாம் எக்ஸ்ட்ராலாம் வாங்க மாட்டோம். அது எங்களுடைய இதில் தான் வந்து லாஸில் போகும். ஸோ அதெல்லாம் எந்த ப்ராப்ளமும் கிடையாது. நாங்கள் மெயிலும் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட இது வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கே ஒரு பத்து அப்ளிகேஷனுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா பேமெண்ட் ரிஜெக்ட் ஆகி லாஸ் ஆகிருக்கு. ஸோ தௌசண்ட் ருபீஸ் கிட்ட வந்து லாஸ் ஆகிருக்கு. ஸோ அந்த மாதிரி பார்க்குறப்போ வந்து பார்த்திங்கன்னா பேமெண்ட் பண்ணுறது கொஞ்சம் சேஃபாக கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். பேமெண்ட் பண்ணுறது முடிஞ்சளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கியூஆரை யூஸ் பண்ணி பேமெண்ட் பண்ணுங்கள். இதில் கியூஆர் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, அதை யூஸ் பண்ணி வந்து பேமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் எங்ககிட்ட அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா பேமெண்ட்டே போனாலும் அதை நாங்களே போட்டு உங்களுக்கு அப்ளை பண்ணி கொடுத்துருவோம். ஏன்னா நீங்கள் எங்ககிட்ட பேமெண்ட் கொடுத்துட்டீங்க, பேமெண்ட்டை நாங்கள் அப்ளை பண்ணி போச்சு அப்படின்னா அது எங்களுடைய ப்ராப்ளமாக தான் இருக்கும். ஸோ அதனால் வந்து நாங்களே வந்து அந்த பேமெண்ட்டே போட்டு உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவோம். எக்ஸ்ட்ராலாம் உங்ககிட்ட எதுவுமே சார்ஜஸ் பண்ண மாட்டோம். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க, அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு கூடிய பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் வரும், அதை ப்ரெஸ் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் this video.